Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் உடலுறவு பற்றி தம்பதிகள் கேட்க தயங்கும் கேள்விகள். ஊருக்குள் பெரிய பிஸ்தாவாக இருந்தாலும் என்னதான் தைரியசாலியாக இருந்தாலும் அந்த விஷயத்தை பற்றி வெளிப்படையாக கேள்வி கேட்க தயங்குவார்கள். ஒருவேளை கேள்வி கேட்டு இது கூடவா தெரியாது என கேலி செய்து விடுவார்களோ என்ற அச்சம் சிலருக்கு. சிலர் இதை பற்றி எல்லாம் வெளியில் யாரிடமாவது கேள்வி கேட்டால் நம்மை தவறாக கருதி விடுவார்களோ என்ற பயம் இருக்கும். ஆனால் அனைவரின் மனதிலும் இதனை பற்றிய கேள்விகள் சில புதைந்தே இருக்கும் பல காலமாக. அப்படி நீங்கள் செக்ஸ் வாழ்க்கை பற்றி கேட்க தயங்கும் சங்கடமாக நினைக்கும் கேள்விகளுக்கு விடைகள் இதோ. ஆணுறுப்பில் முறிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா? உண்மையில் ஆணுறுப்பு எலும்பாலான பகுதி அல்ல, அதனால் முறிவு ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. எனினும் காயம் அல்லது பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சில செக்ஸ் நிலைகளில் உறவு கொள்ள நீங்கள் விரும்பும் போது எதிர்பாராத விதத்தில் காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் ஆணுறுப்பில் முறிவு ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. உறவு கொள்ளும் போது ஏதாவது காயம் ஏற்பட்டால் அல்லது வலி ஏற்பட்டால் குறித்த மருத்துவரிடம் சிகிச்சை மேற்கொள்ளவும். பெண் உறுப்பினுள் காண்டம் சென்று விட்டால் நீங்கள் முதலில் பயப்பட தேவையில்லை. இந்த பிரச்சனை பலருக்கு ஏற்படுகிறது. இதை நீங்கள் சுலபமாக எடுத்துவிடலாம். நீங்கள் முதலில் முழுமையாக உங்கள் உறுப்பிலிருந்து காண்டமை எடுத்து விட்டீர்களா என உறுதி செய்து கொள்ளுங்கள். பின் காண்டமில் இருந்து ஏதாவது கசிவு ஏற்பட்டுள்ளதா என பரிசோதித்து பாருங்கள். எல்லாம் சரியாக இருந்தும் உங்கள் மனதில் பயமாக இருந்தால் மருத்துவரிடம் பரிசோதனை செய்து கொள்ளலாம். இதனால் எந்த பிரச்சனையும் வர வாய்ப்புகள் இல்லை. இல்லையேல் இனிமேல் மாற்று வழியாக நீங்கள் கருத்தடை மாத்திரையை உபயோகிக்கலாம். செக்ஸ் உறவில் உச்சம் ஏற்படுவது இல்லை. பெரும்பாலான பெண்கள் இதை பெரும் பிரச்சனையாக கருதுகின்றனர். ஆனால் இயற்கையிலேயே ஆண்களை விட பெண்கள் உச்சம் கொள்வதில் கொஞ்சம் பின்தங்கிதான் இருப்பார்கள். பெண்கள் உச்சமடைய ஆண்கள் தான் உதவ வேண்டும். அப்படியும் பெண்களுக்கு உச்சம் ஏற்படாவிட்டால் அதற்கு உங்களது மன அழுத்தம், இதய கோளாறுகள் கூட காரணமாயிருக்கலாம். மருத்துவரிடம் ஆலோசனை செய்து அதற்கு ஏற்ப மருந்துகள் உட்கொண்டு வந்தால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலாம்.
செக்ஸ் உறவின் போது சிறுநீர் வெளிப்படுவது. உண்மையில் இது சிறுநீர் வெளிப்படுவது அல்ல. ஆண்களுக்கு விந்து வெளிப்படுவது போல பெண்களுக்கும் பெண் உறுப்பிலிருந்து ஒரு வகை நீர் வெளிப்படுவது பொதுவான விஷயமாகும். இது நீங்கள் உறவில் உச்சமடையும் போது மட்டும் ஏற்படும். அதனால் இதற்காக அச்சமடைய தேவையில்லை. உடலுறவு மேற்கொள்ளும் போது சத்தம் வருதல். பொதுவாகவே உடலுறவு மேற்கொள்ளும் போது ஆணுறுப்பு பெண்ணுறுப்பினுள் சென்று வரும்போது சத்தம் வரும். இது இயற்கையாகவே ஏற்படும் சத்தம்தான். சிலருக்கு இது ஏற்படாமல் கூட இருக்கலாம். இதை ஒரு பிரச்சனையாக கருத்தில் கொள்ள தேவையில்லை. உறவு கொள்ளும் போது நிறைய வேர்வை வருவது. உடலுறவு மேற்கொள்ளும் போது வியர்வை வெளிப்படுவது சாதாரண விஷயம்தான். அனைவருக்கும் வியர்வை வெளிப்படும். சிலருக்கு அவரவர் உடலை பொறுத்து வியர்வை அதிகமாகவோ குறைவாகவோ ஏற்படலாம். ஆசன வாயில் உறவு கொள்வது சரியா? இது தவறல்ல. ஆயினும் அவ்வாறு உறவு கொள்ளும் போது காண்டம் உபயோகிப்பது அவசியம். ஏனெனில் பாக்டீரியா தாக்கம் ஏற்படாமல் இருக்க அது உதவும். மற்றொரு விஷயம் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டியது, நீங்கள் மீண்டும் பெண்ணுறுப்பில் உறவு கொள்ளப் போகிறீர்கள் எனில் வேறொரு புதிய காண்டத்தை பயன்படுத்த வேண்டும். அதே காண்டமை உபயோகப்படுத்துவது பெண்ணுறுப்பில் பாக்டீரியா தாக்கம் ஏற்படுத்த வாய்ப்பு உள்ளது. ஆணுறுப்பு வளைந்து காணப்படுவது. ஆணுறுப்பு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அளவிலும் நிறத்திலும் இருப்பது இயல்பு. சிலருக்கு நேராக இல்லாமல் சிறிது வளைந்து காணப்படலாம். இதுவும் இயல்பான விஷயம்தான். நிறைய பேருக்கு இது போல இருக்கும். எனினும் நீங்கள் உடலுறவு மேற்கொள்ளும் போது ஆணுறுப்பில் வலி ஏற்பட்டால் மருத்துவரை அணுகுவது அவசியம். ஏனெனில் சில சமயம் திடீரென அதிகம் வளைய ஆரம்பித்தால் இது பெய்ரோனி எனும் நோய்க்கான அறிகுறியாகவும் இருக்கலாம். ஆண்குறியின் அளவு. ஆண்குறியின் அளவின் காரணமாக பெண்களுக்கு வலி அல்லது உறவில் உச்சம் காண இயலவில்லை எனில் அதை வெளிப்படுத்துவதுதான் சரியான முறை. இன்றைய அதிநவீன மருத்துவ முறைப்படி ஆண்குறியை சரியான அளவில் வைத்துக் கொள்ள இயலும். எனவே ஆண்குறியின் அளவை குறித்து கவலைப்பட தேவையில்லை. இதை உங்கள் மனதின் உள்ளேயே வைத்துக் கொள்ளாமல் மருத்துவரிடம் ஆலோசித்து அதற்கு ஏற்ப சிகிச்சை பெற்று தீர்வு காணுங்கள். வாய்வழி பேசுதல். உறவு கொள்ளும் போது ஆண்கள் பெண்களிடம் பேசுதல் அவசியம் மற்றும் அவர்கள் சொல்வதையும் கேட்க வேண்டும். பெண்களுக்கு சில பகுதியும் மிகவும் மென்மையாக இருக்கும். அந்த பகுதிகளை ஆண்கள் மென்மையாக கையாள்வது அவசியம். அதே போல ஆண்கள் பெண்களின் உணர்ச்சியை தூண்ட நிறைய பேச வேண்டும். இது அவர்கள் உச்சமடைய உதவும்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் உடலுறவு பற்றி தம்பதிகள் கேட்க தயங்கும் கேள்விகள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.